வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பழனிசாமியின் முகத்தில் கரியை பூசிய நீதிமன்றமாம். கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அறிக்கை. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது பழனிசாமியின் பதட்டமே ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை எந்த அளவிற்கு மக்களிடம் சென்றுள்ளது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறதா. அதாவது எதிரிகளின் பயமே நமது வெற்றி என்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு கழக தலைவர்கள் அவர்களது தலைமையில்தான் Dravida model two point zero ஆட்சி அமைது உறுதி என கழக அமைப்புகள் செயலாளர்கள் ஆர் எஸ் பாரதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். அதாவது தமிழ்நாட்டில் மண் மொழி மானம் காத்திடும் பொருட்டு ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர்கள் அவர்களும் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். அதில் தொடங்கி வைத்த நாள் முதலே ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் அடிமை அதிமுகவின் துரோகங்களையும் கண்டு வெறுத்து போயிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மாண்புமிகு முதல்வர் பின்னால் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அணியால் அணிவகுத்து நிற்கத் தொடங்கிவிட்டாராம். அதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாட்டில் தரப்புகள் மக்களுக்கு தினருமே கூட மாண்புமிகு முதலமைச்சர் பின்னால் அணி திரண்டு கண்டு தயங்காமல் முடிவெடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி நீதிமன்றத்திற்கு சென்று ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை எடப்பாடி அவர்கள் தடுக்க முடியாதா என தவம் கிடந்தார் பழனிசாமி. நீதிமன்றத்தை நாடியே தடை வாங்க முயன்ற அதிமுகவிற்கு மாண்புமை நீதிமன்றம் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு தடை விதிக்க கண்டிப்பாக முடியாது என்று கூறிவிட்டாராம். அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முகத்தில் கரியை பூசிவிட்டது போல மேலும் ஓடிபி மற்றும் கேட்காமல் வழக்கம் போல் உறுப்பினர்கள் சேர்க்கை மேற்கொள்ள அனுமதித்துள்ளது நீதிமன்றம். இப்படிப்பட்ட நிலையில்தான் கழக உறுப்பினர்கள் சேர்க்கையை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்ற பழனிசாமியின் பதட்டமே ஓரணியில் தமிழ்நாட்டின் பரப்புரை எந்த அளவிற்கு மக்களிடம் சென்றுள்ளது என்பதை இது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்றே கூறலாம் என்று அவர் கூறியிருந்தாராம். கழக உறுப்பினர்கள் சேர்க்கையை தடுக்க நினைத்த அதிமுக பாஜகவின் சதி செயலை நீதிமன்றமே முறியடித்து விட்டது. சீப்பை ஒழித்து வைத்துக் கொண்டு கல்யாணத்தை நிறுத்திவிட்டோம் என்ற வகையில்தான் ஓடிபி பெறுவதை தடுத்து விட்டோம் என கூறப்பட போடுகிறார். அடிமை கூட்டம் வேடிக்கை பார்க்கிறது என்றார்கள். திராவிட மாடல் அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் சிறப்பான ஆட்சியை முன்வைத்துதான் தன்னெழுச்சியை பொதுமக்கள் தங்களை கழக உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். அதில் ஓடிபி பெறுவது என்பது உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சில நடைமுறைகள் மட்டுமே. எனினும் நீதிமன்றம் வழிகாட்டதை மதிக்க அந்த நடைமுறைகளை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மக்களுடன் ஸ்டாலின் ஆப்பை பயன்படுத்தும் அனைவருமே ஓடிபி கேட்கும் முறை தற்போது இல்லை. அலைபேசி எண் கட்டாயம். தற்போதைக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு போன் நம்பர், அதாவது ஒன்னு இஸ்டு நாலு என்ற அடிப்படையில் தான் உறுப்பினர்கள் சேர்க்கலாம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு அலைபேசி எண் என்பது முறை வந்துள்ளது. ஆனால் வாய்ப்புகள் இருக்கும் இடங்களில் கிடைக்கின்ற அனைத்து அலைபேசி எண்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறியுள்ளது. அலைபேசி எண் தவறாக அல்லது அடுத்த குடும்பத்தில் இல்லாத நபரின் எண்ணாகவோ இருந்தால் உறுப்பினர் சேர்க்கை மேற்கொண்ட அனைத்து தரவுகளும் நீக்கப்பட்டு இப்பணியை மீண்டும் தொடக்கத்திலிருந்தே தொடங்கிவிடும் என்பதால் பெறப்படும் அலைபேசி எண் உண்மைத்தனமாக இருக்க வேண்டும் என்று அவசியம் என்று கூறலாம். அலைபேசி எண்ணை பதிவிட்டு சமர்ப்பித்தால் உறுப்பினர் சேர்க்கை முடிவடையும். அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து முழுமையான கணக்கெடுப்புகளை முடிக்க வேண்டும். எதிரியே பயம் வந்து நமது வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் Dravida model two point zero கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.